கால்நடை பயிற்சி பயனாளிகள் தேர்வு குறித்து விவாதிக்கப்பட வேண்டும்.
கிராம சபை கூட்டத்தில் கீழநத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் மீது பொதுமக்கள் சரமாரி புகார்.
பண்ணை சாரா கிராமப்புற பொருளாதார முன்னேற்றம், குறிப்பாக ஊரக பகுதி மகளிர் மேம்பாடு, இளைஞர்களின் வேலை வாய்ப்பினை முன்னிறுத்தி மேற்கொள்ளப்படும் பண்ணை சாரா நடவடிக்கைகள், கிராமப்புற தொழில் தொகுப்புகளை உருவாக்குதல், வேலை வாய்ப்புகளை அதிகரித்தல், சந்தை இணைப்பு ஆகிய பொருட்கள் குறித்து விவாதிக்க வேண்டும்.
பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காததை கண்டித்தும், மேலக்குளம் மேலூர் பகுதியில் கடந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலாக ஆற்று குடிநீர் வராததை கண்டித்தும், இலவச வீட்டு மனைகளுக்கு வீட்டு ரசீது வழங்காததை கண்டித்தும், மக்கள் வசிக்கும் இருப்பிடங்களில் குப்பைகளை எரிப்பதை கண்டித்தும், நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி போராட்டம்.
சமுதாய திறன் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பயனாளிகளின் விவரங்களை தெரிவிக்க வேண்டும். ஏழாயிரத்தி ஐநூறு குறு தொழில் முனைவோரை மேம்படுத்த கண்டறியப்பட வேண்டும். பசுமை தொழில்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள தொழில் முனை முனைவோரை கண்டறியப்பட வேண்டும். பிபிஆர்சி, எஸ்சி, எஸ்விஇபி, என்ஆர்இடிபி நிதி பெற்ற பயனாளிகள் விவரம், கடன் திரும்ப செலுத்தல் விவரம் கிராம சபையில் தெரிவிக்கப்பட வேண்டும். கூட்டாண்மை மற்றும் ஒருங்கிணைப்பு. தமிழகத்தின் அனைத்து கிராம ஊராட்சிகளில் உள்ள சமுதாயம் சார்ந்த அமைப்புகளின் பங்களிப்புடன் ஏழை எளிய மக்களின் நலிவுற்ற தன்மையையும் வறுமையையும் குறைப்பதற்காக கிராம வறுமை குறைப்பு திட்டம் கீழ்கண்டவாறு: ஒன்று, உரிமை சார்ந்த திட்டம். ரெண்டு, பொது சொத்துக்கள், சேவைகள் மற்றும் வள மேம்பாட்டு திட்டம். மூன்று, சமூக மேம்பாட்டு திட்டம் ஆகிய தலைப்புகளில் தயார் செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட கிராம வறுமை உரிப்பு வறுமை குறைப்பு திட்ட அறிக்கையினை பஞ்சாயத்து அளவில் நடைபெறும் கிராம சபையில் ஒப்புதல் பெறுதல். கீழ்நத்தம் கிராம ஊராட்சியில் கிராம வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி.